வணக்கம் நண்பர்களே, நம்ம டிஸ்க்ளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் ஆர்ஐஓ கிடையாது. நம்ம இங்க பேசக்கூடிய எல்லாமே தகவலாக மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்மள ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. வணக்கம் நண்பர்களே, 2024-25க்கான Q4 result announce பண்ணியிருக்காங்க. அந்த வரிசையில் இப்போ நம்ம பார்க்கக்கூடியது Hyundai Motors India. Subsequent குவார்ட்டருக்கும் சரி, 2025-26க்கும் சரி என்ன வாய்ப்பு இருக்குங்கிறதுக்கான ஒரு தேடுதல் முயற்சி. ட்ரெண்ட் லைனை பொறுத்த வரைக்கும் மிட் ரேஞ்ச் பெர்ஃபார்மருங்கிற கிளாசிஃபிகேஷன்ஸ்குள்ள வராங்க. High financial strength, mid valuation, டெக்னிக்கலாக மூமெண்டம் நியூட்ரல் இருக்கு. அனாலிசிஸ்ட் பிரைஸ் டார்கெட்டா 2075ன்னு டார்கெட்டை அப்சைட் பண்ணியிருக்கிறாங்க. நம்ம இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணக்கூடிய தருணத்தில் 1942ன்னு ட்ரேட் ஆகிக்கிட்டு இருக்கு. ட்ரெண்ட் லைனுடைய ஜோன் பார்க்கும்போது ஸ்ட்ராங் செல் ஜோன் தான் காட்டிக்கிட்டு இருக்கு. இவங்களுடைய ஃபண்டமெண்டல் கீ மெட்ரிக்ஸை பார்க்கும்போது high level of liquidity position maintain பண்றாங்க, ஹை ரேட் ஆஃப் ரிட்டர்ன் எடுக்கிறாங்க, டெப்ட் டு ஈக்விட்டி 0.05, இது வித்தின் the theoretical limit தான். பிஇ அண்ட் பிபியை பொறுத்த வரைக்கும் நமக்கு வந்து எக்ஸ்பென்சிவ் வேல்யூவேஷன். இது Q4 result அப்படிங்கிறதுனால ஆனுவலைஸ்டு ஃபினான்ஷியல் பெர்ஃபார்மன்சஸ் அப்டேட் பண்ணியிருக்கிறாங்க. மைட் பி அது டென்டேட்டிவாக இருக்கும் வாய்ப்பு இருக்கு. இதில் பேலன்ஸ் ஷீட்டை நம்ம பார்க்கும்போது டோட்டல் அசெட் 14.2% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ஷேர் ஹோல்டர்ஸ் ஃபண்டு பார்த்தோம்னா 52.8% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ஆனுவலைஸ்டு ப்ராஃபிட் அண்ட் லாஸ் அக்கௌண்ட்டை பார்க்கும்போது நெட் ப்ராஃபிட் 6.9% குறைஞ்சு போயிருக்கு. அதே மாதிரி ரெவென்யூ 1.7% குறைஞ்சு போயிருக்கு. இப்போ இவங்க வந்து நெட் ப்ராஃபிட் மார்ஜின் 8.15ன்னு இருக்கு. இது கொஞ்சம் நல்ல மாடரேட்லி ஹையாக தான் இருக்கு. இபிஎஸோட பார்க்கும்போது 69.40ன்னு இருக்கு. இது போன தடவை காட்டிலும் தோராயிரமா ஒரு 5 ரூபா கம்மியாக இருக்கு. ஸோ இப்போ இந்த ட்ரெண்ட், இந்த டிக்ரீஸ் ட்ரெண்ட் வந்து கண்டினியூ ஆகாம இவன் வந்து அப்படியே திருப்பி பவுன்ஸ் பேக் எடுத்தான்னா, பவுன்ஸ் பேக் எடுத்தான்னாக்க வரக்கூடிய குவார்ட்டர்ல எடுத்தாலே போதும். பவுன்ஸ் பேக் எடுத்தானாலே இது கொஞ்சம் அப்சைட் மூவ்மெண்ட்டை நல்லாவே கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்கும். ஆனாலும் எக்ஸ்பென்சிவ் வேல்யூவேஷனுங்கிறத மறந்துடக்கூடாது. பிபி எல்லாம் கூட இருக்கு. இப்போ குவார்டர்லி பெர்ஃபார்மன்சஸ் நம்ம பார்க்குறோம். இயர் ஆன் இயர் கம்பேரிசன்ங்கிறது March 2025, March 2024. Quarterly net profit 3.6% குறைஞ்சு போயிருக்கு. அதே சமயத்தில் இந்த சைடு ரெவென்யூ வந்து 0.8% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. இப்போ Q to Q நம்ம பார்க்கும்போது கிட்டத்தட்ட ஒரு 250 கோடி ரூபா கிட்டக்க ரெவென்யூ இன்க்ரீஸ் ஆயிருக்கு. நெட் ப்ராஃபிட் ஆனால் பார்த்தோம்னா கிட்டத்தட்ட ஒரு 500 கோடி ரூபா கிட்டக்க நெட் ப்ராஃபிட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதனால இபிஎஸ் உடைய லெவல் நமக்கு வந்து ஒரு 5 ரூபா 60 பைசா கூடி 19 ரூபா 90 பைசான்னு இருக்கு. இப்போ இபிஎஸ் உடைய டிடிஎம் லெவல் பார்த்தோம்னா 69.40. இது போன தடவையை காட்டிலும் கிட்டத்தட்ட ஒரு ரூபா கம்மியாயிருச்சு. 0.8, 0.8ன்னு சொல்லலாம். 0.8 கம்மியாயிருக்கு. இப்போ இந்த 0.8 கம்மியாக இருக்குன்னா நம்ம ஸ்டாக்னேஷன் வச்சுக்கலாம், இல்லை டிக்ரீஸ் ட்ரெண்டு தானே அப்படின்னு நம்ம வச்சுக்கலாம். இப்போ இதை வந்து ஒரு டீகோட் பண்ணி பார்ப்போம், டீகோட் பண்ண ட்ரை பண்ணுவோம். இவன் வந்து செப்டம்பர் குவார்ட்டரில், இது ஜூன் குவார்ட்டரில் 76 வச்சிருந்தான். ஜூன் குவார்ட்டரில் இவனுடைய இபிஎஸ் உடைய டிடிஎம் 76 வச்சிருக்கிறான். செப்டம்பர் குவார்ட்டரில் 73ன்னு 3 ரூபா குறையுது.
அதுக்கப்புறம் டிசம்பர் குவார்ட்டர்ல பார்த்தோம்னா 70 ரூபான்னு சொல்லிட்டு சப்சிக்வெண்ட்டாக ஒரு 3 ரூபா குறையுது. ஆனால் இந்த இடத்துல மார்ச் குவார்ட்டர்ல பார்க்கும்போது 69 ரூபான்னு சொல்லிட்டு 0.8 தான் குறையுது. அப்போ குறையறதோடைய ரேட் வந்து கம்மியாகிட்டே இருக்கிறதுனால இது ஒருவேளை ஸ்டாக்னேட் ஆயிட்டு அடுத்த குவார்டர்ல மேலே ஏறுறதுக்கு வாய்ப்பு இருக்குமா அப்படின்னு ஒரு எதிர்பார்ப்பை தூண்டுது, எக்ஸ்பெக்டேஷனை வைக்க வைக்குது தவிர்த்து ஆக்சுவல் ரிசல்ட் வரட்டும் பார்ப்போம். இப்போ வரைக்கும் ஸ்டாக்னேஷன் இல்லாட்டி டிக்ரீஸ் ட்ரெண்டு. மார்ஜினாக நம்ம கன்சிடர் பண்ணலைன்னா ஸ்டாக்னேஷன், இல்லை அந்த இதை வந்து நம்ம அது ஃப்ராக்ஷனை கன்சிடர் பண்ணோம்னாக்க டிக்ரீஸ் தான் அப்படிங்கிறத புரிதலுக்குள்ள எடுத்துக்குவோம். இப்படிப்பட்ட இந்த சூழல்ல எம்எஃப் தன்னுடைய ஹோல்டிங்லேருந்து 0.04% இன்க்ரீஸ் பண்ணி வச்சிருக்கிறாங்க. எஃப்ஐஐஸ் தன்னோட ஹோல்டிங்கை 0.47% இன்க்ரீஸ் பண்ணி வச்சிருக்கிறாங்க. இந்த இபிஎஸ் தகவல்களை நம்மளோட எக்ஸல் ஃபார்மேட்ல போட்டோம். நம்ம இங்கே கவனிக்க வேண்டியது புக் வேல்யூ 200 ரூபா இருக்கு, ஃபேர் பிரைஸ் 560 இருக்கு, கரண்ட் பிரைஸ் 1941. ஃபேர் பிரைஸ் கரண்ட் பிரைஸோட ரேஷியோ 3.47. இது நம்மளை பொறுத்த வரைக்கும் எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷன் தான். Already PE and PB expensive valuation, இப்போ ரேஷியோவும் எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷனாக தான் இருக்கு. சில நேரங்களில் என்ன பண்ணுவாங்கன்னா மார்க்கெட்டர்ஸ் வந்து அந்த பர்டிகுலர் பிஸ்னஸோட சினரியோ பாசிட்டிவாக நல்லா ஸ்கோப்ஃபுல்லாக இருக்குது, டிமாண்ட்ஃபுல்லாக இருக்குது, அதே சமயத்தில் இவங்களுக்கும் நல்ல கேப்பபிலிட்டி இருக்குது அப்படின்னு சொன்னால் அந்த கம்பெனியை வந்து யூகத்தில் நல்லா எடுத்துகிட்டு கொண்டு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்கும். அப்படி வரும்போது 4.5 5ன்னு வர்றதுக்கும் வாய்ப்பு இருக்கும். ஆனால் இந்த கம்பெனியை அப்படி எடுத்துகிட்டு போக போகிறாங்களான்னு நமக்கு தெரியாது. அதெல்லாம் நம்ம வந்து கேர்ஃபுல்லாக கவனிச்சுக்கணுங்கிறது நம்மளுடைய பார்வை. இப்போ இபிஎஸோடைய டிடிஎம் நம்ம அனலைஸ் பண்ணுவோம். கரண்ட் இபிஎஸோட டிடிஎம் 69.40, அதை ஆவரேஜ் பண்ணும்போது 17.35ன்னு வருது. இதுதான் நெக்ஸ்ட் குவார்டருக்கான ஆவரேஜ் இபிஎஸ் எஸ்டிமேஷன். இதை எக்ஸிட் ஆக போகிற வேல்யூவோட கம்பேர் பண்ணும்போது கம்மியாக தான் இருக்குது. எக்ஸிட் ஆக போகிறது 18.3, அதோட கம்பேர் பண்ணும்போது பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க ஒரு ரூபா கிட்டக்க கம்மியாக தான் இருக்குது. ஸோ இப்போ இது டிக்ரீஸ் ட்ரெண்டு. தென் சப்சிக்வெண்ட்டாக Q4ஓட கம்பேர் பண்ணும்போது அப்பவும் 12% கம்மியாக தான் இருக்குது. ஸோ இப்போ இந்த இடத்துலையும் நமக்கு வந்து டிக்ரீஸ் ட்ரெண்டு வருது. ஆனால் இந்த இடத்துல Q3 Q4ஐ கம்பேர் பண்ணும்போது கிட்டத்தட்ட 39% ரைஸ் ஆகிருக்கு இபிஎஸ். இப்போ இது வந்து அடுத்த குவார்ட்டருக்கும் சஸ்டெயின் ஆகுது அப்படின்னு சொன்னால் ஒரு நல்ல அப்சைட் மூவ்மெண்ட்டு போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு எதிர்பார்க்கலாம். ஆனால் இப்போ இருக்கக்கூடிய இது பிரகாரம் ஆவரேஜ் பிரகாரம் கம்மியாக இருக்குது. அதனால ஏறுவானா மாட்டானாங்கிறது ஒரு டவுட்ஃபுல்லோட கொண்டு போகிறோம். சம்டைம்ஸ் மார்க்கெட்டர்ஸ் ஏற்றி கொண்டு போகிறாங்களா வேற, பட் லாஜிக்கலாக நம்ம பார்க்கும்போது இது வந்து எய்தர் கரெக்ஷன் எடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கணும், அப்படி இல்லைனாக்க இது வந்து சைடு வேஸாவது போகிறதுக்கு வாய்ப்பு இருக்கணும் அப்படிங்கிறதா நம்மளுடைய பார்வை. எடுத்துகிட்டு போகிறாங்களா இல்லையாங்கிறத நம்ம வந்து மார்க்கெட்டில் ரியாலிட்டியில் வாட்ச் பண்ணிக்குவோம். இப்படி இருக்கக்கூடிய இந்த இபிஎஸோட டிடிஎம் அதோட ஆவரேஜ் சப்சிக்வெண்ட் குவார்டருக்கு ப்ரொஜெக்ட் பண்ணும்போது இதோடைய நார்மல் ட்ரேடிங் பிஹேவியரில் இதோடைய ப்ரைஸ் ரேஞ்சுங்கிறது 795லேருந்து 1119, மிட் பாயிண்ட் 932. இப்போ இவன் இதை கடந்து தான் மேலே தான் போய்கிட்டு இருக்கிறான். நம்ம எக்ஸ்போனன்ஷியல் ஃபார்முலால என்ன ப்ரைஸ் ரேஞ்ச் கிடைச்சிருக்கோ அதை வந்து சார்ட்ல நம்ம மார்க் பண்ணியிருக்கிறோம். இப்போ இங்கே சார்ட்ல நம்ம எடுத்திருக்கிறது பிபி ஜோன்ல இருந்து R4 வரைக்கும் எடுத்திருக்கிறோம். மார்க்கெட்டர் எப்படி எடுத்துட்டு போறாங்கன்னு தெரியல, அதனால நம்ம வந்து சேஃபர் சைடு எல்லாத்தையும் மார்க் பண்ணிக்குவோம். இப்போ நம்ம ப்ரைஸ் எல்லாத்தையும் ஓவர் வியூ பார்த்துருவோம், அப்புறமா என்ன மூவ்மெண்ட்ல இருக்குங்கிறத பார்ப்போம்.
பிபியோட பாட்டம், பிபினா பிரேக் பாயிண்ட், அதோடைய பாட்டம் ஜோன் அப்படிங்கும்போது பாட்டம், அதுக்கப்புறம் பிபி பிரேக் பாயிண்ட், அதுக்கப்புறம் அதோடைய அந்த டாப் அப்படிங்கிறத மூணாக பிரிச்சிருக்கிறோம். பிபியோட பாட்டம் 842லேருந்து 859, பிபி 983லேருந்து 1001, பிபியோட டாப் 1139லேருந்து 1159, R1 1311லேருந்து 1333, R1 R2ஓட mid point 1499லேருந்து 1523, R2 1704லேருந்து 1730, R2 R3யோட mid point 1927லேருந்து 1955, R3 2169லேருந்து 2200. இதை தாண்டி இவன் R4 போறான் அப்படின்னு சொன்னாக்க 2712லேருந்து 2747. அதே சமயத்தில் இவனுடைய பிஹேவியர் மிட் பாயிண்ட்டை ஒட்டி வர்றதுனால நம்ம வந்து இதுக்கு நம்ம மிட் பாயிண்ட் கண்டுபிடிச்சு வச்சுக்கணும். நான் இதுக்கு மிட் பாயிண்ட் கண்டுபிடிக்கல, இதில் மார்க் பண்ணலை. அப்ராக்சிமேட்டாக பார்த்தோம்னா ஒரு 2500 கிட்டக்க வர்றதுக்கு வாய்ப்பு உண்டு. இப்போ இவன் என்ன பண்ணியிருக்கிறான் அப்படின்னு சொன்னாக்க, இங்கே NSEல காட்டுறது வந்து பார்த்தோம்னாக்கா அக்டோபர் 2024லேருந்து காட்டுது. அதுலேருந்து அவன் இந்த மிட் பாயிண்ட், அவன் லிஸ்டான டயத்துலேயே வந்து இந்த ரேஞ்சு தான் இருக்குது, மிட் பாயிண்ட்டுடைய ரேஞ்சில் தான் இருக்குது. அங்கேருந்து R2வை உடைச்சு கீழே வந்து R2 R1ஓட மிட் பாயிண்ட் வரைக்கும் வந்துட்டு திருப்பி இந்த மிட் பாயிண்ட் வரைக்கும் கொண்டு போகிறான். இப்போ இதை உடைச்சான் அப்படின்னு சொன்னால் ஒரு அப்சைட் மூவ்மெண்ட் கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்கும். அது வந்து இது வந்து எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷனாக இருந்தாலும் ட்ரேடர்ஸ் எடுத்துகிட்டு போகிறாங்க அப்படின்னு தான் நம்ம பார்க்கணும். இல்லை நான் வந்து ரூல்ஸ் பிரகாரம் தான் போகிறேன் அப்படின்னு சொன்னான்னா எகைன் திருப்பி இவன் R2 வரைக்குமோ இல்லாட்டி இந்த மிட் பாயிண்ட் வரைக்குமோ ஒரு கரெக்ஷனை போட்டுட்டு இந்த சைடு எங்கனக்குள்ளே சுற்றிக்கிட்டு இருந்துட்டு ஆக்சுவல் ரிசல்ட் நல்லா எடுத்து வந்தா, நான் அடுத்த குவார்டர் ஜூன் குவார்டருடைய ரிசல்ட் நல்லா வந்தான் அப்படின்னு சொன்னாக்க மேலே போகிற மாதிரி அவன் அவுட் பெர்ஃபார்ம் இருந்ததுன்னா அவன் வந்து மேலே உடச்சி போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்படி போனான்னாக்க R3 2169லேருந்து 2200 எப்போ இந்த மிட் பாயிண்ட்டை உடைக்கும் போது R3 R4ஓட மிட் பாயிண்ட்னா அப்ராக்சிமேட்டாக ஒரு 2400 2500 கிட்டக்க வரும். R4 வரைக்கும் போகிறோன்னா 2700லேருந்து 2747. ஸோ இப்போ இதுக்கெல்லாம் நமக்கு வந்து ஒரு ரெசிஸ்டன்ஸ் பாயிண்ட் இருக்குங்கிறத மனசுக்குள்ள வச்சுக்கிறோம். சப்போஸ் சொதப்பிட்டான் அப்படின்னு சொன்னால் கீழே இறங்கினான்னா நம்ம ஆல்ரெடி நம்ம பார்த்த மாதிரி இவன் இந்த மிட் பாயிண்ட்டை உடைக்கும் போது, அதாவது R2 R1ஓட மிட் பாயிண்ட்டை உடைச்சிட்டான் அப்படின்னு சொன்னால் R1 R BP வரைக்கும் வந்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. தகவல் பயனுள்ளதாக இருக்கும் நம்புறேன். தகவல் பயனுள்ளதாக இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. நன்றி நண்பர்களே.